அன்புடைய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். எனக்கு பின்னாடி ஏதாவது ஒரு நம்பர் ஓடிட்டு இருக்கு பார்ப்பீங்க. அக அமைதி தியானத்தின் சமூக நல்மாற்றத்திற்கான முன்னெடுப்பாக கட்டணம் இல்லாத இணையவழி கூட்டு தியான பயிற்சி வகுப்பு நடந்துகிட்டு வருதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு வகுப்புல எத்தனை பேர் கலந்து கொள்ள முடியும்? 300 பேர் வரையும் கலந்து கொள்ள முடியும். அந்த தகவலை உங்க கூட பகிர்ந்து கொள்வதோடு இந்த பயிற்சியில் இணைந்து நீங்கள் தியான முறைகளை கற்று அவற்றை பயிற்சி செய்து மேலாய்வு செய்து உங்கள் அகமைதியையும் வாழ்வியலை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வைத்துக் கொள்கிறேன். 300 பேர் கலந்து கொள்ள முடியும். அப்போ நாங்கள் ஒரு குறிப்பிட்ட மக்கள்கிட்ட போய் சேர முடியும். நீங்கள் உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்ட பகிர்ந்து கொண்டீங்கன்னா எல்லோரும் கலந்து கொண்டு கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் அகமைதியும் வாழ்வியலையும் மேம்படுத்திக் கொள்ளுங்கள். இது கட்டணமே இல்லை. நம்ம எப்பயும் உங்கள்கிட்ட கட்டணம் கேட்க போகிறதும் கிடையாது. நீங்கள் இதை கற்றுக்கணும். அதன் மூலமாக உங்கள் அகமைதியும், அதன் மூலமாக உங்கள் குடும்பத்திலையும், அதன் மூலமாக இந்த சமூகத்திலும் ஒரு நல்மாற்றம் வேண்டும் என்பதற்காக தான் இந்த முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். சமூகத்தில் இருக்க சவால்கள் என்னன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். அதிலிருந்து மக்களை ஒரு அவர்களுடைய அகமைதியை வளர்த்திருப்பதற்காக இந்த முயற்சி எடுத்திருக்கோம். நிச்சயமாக ஏற்கனவே பயிற்சி பெற்றவர்களோட அனுபவம் நம்ம இணைய பக்கத்தில் இருக்குது, அதையும் பார்த்துக்கலாம். இங்கே வாட்ஸ்அப் இருக்குது, கீழே வாட்ஸ்அப் அஸ் அப்படின்னு இருக்கும். அதையும் நீங்கள் கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு உடனே தகவல் கிடைச்சிடும். இல்லை நம்மளோட மீட்டிங், அதாவது பயிற்சி வகுப்புக்கான இணைய முகவரி இருக்குது, அதில் பதிவு செய்து கொண்டீங்கனாலும் நீங்கள் உடனே பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். இது இணைய வழியில் நடக்குது, ஆன்லைன் ஜூம் கிளாஸ். ஸோ உங்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் கற்றுக்கிற முடியும். கண்டிப்பாக அனைவருக்கும் இதை பகிர்ந்துக்குங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் பகிர்ந்துங்க. நான் உங்களை நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திக்கிறேன். மறந்துடாதீங்க, ஒரு வகுப்பில் 300 பேர் வரையும் கலந்து கொள்ள முடியும். இதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் வேண்டுகோளை வைத்துக் கொள்கிறேன். நம்ம நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.